Happy Diwali. Happy Diwali. Hello my dear mummy, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு சொல்லுங்க.
ஆ.
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்
மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம்.
சொல்லுங்கம்மா. மேட்டுப்பாளையம். இன்னைக்கு என்ன தீபாவளி பர்ச்சேசிங் தானே? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காலனி வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா ட்ரெஸ் ஷாப்பிங்க்கு போக போகிறோம். வாங்க போகலாம்.
ஒரு சர்ட்டும் பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு எவ்வளோ வாங்குது?
பேண்ட்டு தனி ரேட்டு, சட்டை தனி ரேட்டு.
அப்படியா?
ஒரு பேண்ட் 500 ரூவா. மூணு எடுத்தீங்கன்னா 1300. சட்டை உள்ளே இருக்க ப்ரீமியம் எடுத்தீங்கன்னா 1550.
ஏன்னா சைஸு கரெக்டாக
ஆ கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குதா? நீ ஏமாத்து.
ஆ கரெக்டாக இருக்குமா.
ஆமாம். ஆ ஆ சொல்லு.
36ல் கொடுங்க. அந்த பேண்ட் ஓகேவா?
எவ்வளோப்பா?
சைஸ் இது ஓகேவா இல்லை காட்டன்?
காட்டன் கொடுக்குறதாண்ணா?
இது வேறு காமி கண்ணு. இருக்கட்டும் இருக்கட்டும், வேறு காமி.
இந்த மாதிரி
இது சட்டை தனியாக 500 ரூபாயா?
இந்த மாதிரி பேண்ட்டு.
ஒரு
550க்கா உள்ளே எடுத்தீங்கன்னா. வெளியே எடுத்தீங்கன்னா நாலு ஒயிட்டில் பார்க்குறீங்களா?
பேண்ட்டுக்கு தனியாக செட்டு அதுதான்.
இது தனி ரேட்டு, அது தனி.
நல்லா இருக்கு.
அதென்ன அழுக்குப்படாமல் இருக்கணும். இது வேண்டாம், வேறு கலர்
ஐயோ ஒயிட் வேணாண்ணா.
ஒயிட் வேணாமா?
கலைக்க வேண்டாம், வேறு கலர் அப்படி பாரு, சும்மா இரு.
நீங்கள் கலர் வேணால் பாருங்க, கலர் பாருங்க, நாங்கள் எடுத்து தரோம்.
கலைக்க வேண்டாம், அப்படியே இருக்கு.
எப்படின்னா
இது அழுக்காது.
ஓ இதுவும் நல்லா இருக்கு.
அது தாராதான்னு சொல்லக்கூடாது, எடுத்து கொடுக்கணுங்க.
இது எவ்வளவு?
அதான் சொன்னாங்கல்ல 500 ரூவான்னு.
இல்லை இல்லை, என் சைஸ் எவ்வளோ? 36ஆ?
ஆ 36.
ம் சரி.
வேற வேற கலராக கொடுங்க.
கலைக்க வேண்டாம்.
ஆ அப்படியே பாருங்கம்மா,
இரு. சின்னதாக தெரியுது, சரியாக இருக்குமா?
சரியா இருக்கும்.
இல்லை இது அதை
இது வந்து எனக்கு கொஞ்சம்
ஆ அதுவும் போட்டு பார்த்தேன், அதுவும் போட்டு பார்த்தேன், அதுவும் போட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது.
எடு பார்க்கலாம். அதை எடு. அதை எடு கலைக்க வேண்டாம், அது பெருசாக இருக்குது, கலைக்க வேண்டாம்.
ம்
அண்ணா பூரா போட்டு பார்த்துருங்கண்ணா கையோட.
இதை எடு பார்க்கலாம். இதை
ம்
எப்படி
கால் அகலமாக தான் வரும், போட்டு பாருங்க.
நல்லா இருக்குது.
ஆ கரெக்டாக இருக்கு.
இது ஒரு பீஸ் வந்து 500 ரூபாய்.
மூணு எடுத்தீங்கன்னா 1300மா.
1300.
இந்த ஷர்ட்டு இங்கே உள்ளே எடுத்தீங்கன்னா மூணு, ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா 550, மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1500, வெளியே நாலு ஷர்ட் 1000 ரூபா.
ஆ
4 சட்டை 1000 ரூபா. ஆ
சரி, இந்த பீஸ்லேயே இது போடுங்க.
இதெல்லாம் அதே தான், வேறு கலர் கொடுக்குறதுங்களா?
லைனு
ஆ
எங்க இடம் இருக்கு அங்கே.
ஐயா இது
ம் ம் காக்கி பேண்ட்டுமா?
இது வேண்டாம், இது வேண்டாமா?
ஆ, இது வேண்டாம், இது காக்கி பேண்ட்டு.
அது ஆ சரி, அது வேண்டாம் கண்ணு. இன்னும் ஒன்று போடு. ஒன்று எடுத்தா
1500 ரூவா சொன்னாங்கல்ல.
ம்.
ஸ்டெப் ஸ்டூல் அங்கே இருக்கா?
இது வேண்டாம் கண்ணு.
ம் சரி.
இது ஆஃபர் தள்ளுபடி ஆஃபர் எதுவும் போட்டு இருக்கா?
ஆ அதுதான் இது வாங்க தனியாக வாங்கினா 500, மூணு பேண்ட் வாங்கினா 500, 200 மிஸ் ஆகும்.
ஆ 200. சரி சரி.
ஆ கம்மியாகும்.
இந்த இது டிஷர்ட் வேணுமா? சட்டை எடுக்கிறியா?
டிஷர்ட் எடுத்துக்கலாமா? டிஷர்ட் 2 சட்டை 2 அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இரு, விலை கேட்கணுமில்ல, நீ பாட்டுக்கு சொல்கிற.
டிஷர்ட் எவ்வளோ?
டிஷர்ட் எடுத்தால் எவ்வளோப்பா? ஒரு பீஸ் எவ்வளவு?
ரவுண்ட் நெக் தான் இருக்கு. 4 பீஸ் 1000 ரூபா.
4 பீஸ் 1000 ரூபா டிஷர்ட்டு.
4 பீஸ் 1000 ரூபாயா?
ஆ டிஷர்ட் எடுத்துக்கிறியா?
சட்டை டைப்ல ஒன்று இருக்குன்னா சிங்கிள் பீஸ் 500 ரூபா.
சட்டை சரி எடுத்து.
சரி டிஷர்ட் அங்கே
டிஷர்ட் காமிங்க கண்ணு, ஒரு பீஸ் காமி. டிஷர்ட் காமி. சட்டையை போட்டு டிஷர்ட். அண்ணா இது மூணு பேண்ட்டுமா?
எந்த மூணு பேண்ட்டுங்கம்மா?
அம்மா இந்த
எது எது?
இது ஒன்று, இது ஒன்று, இப்போ இந்த இது மூணு எடுத்து வச்சுக்கோ.
இதில் ஃபுல் ஹேண்ட் இருக்குங்களா? ஃபுல் ஹேண்ட் காட்டுங்க. இது வச்சு
நீ இடம் இருக்கா முனிசே?
போதும்.
ஃபுல் ஹேண்ட்
ஃபுல் ஹேண்டா? ஓகே ஓகே. மா இது இந்த இதுதானா? ஃபுல் ஹேண்ட் வாங்கிக்கலாமா?
ஆ ஆ எப்படி நீ போடுறது?
ஃபுல் ஹேண்ட் வாங்கிக்கலாம்.
நீ நானாக பண்ண
ஆ சரி ஓகேண்ணா.
இதே ஓகேங்களா?
ஆ ஆ ஆ கரெக்டாக இருக்குமா?
கை கரெக்டாக இருக்குமா? கையெல்லாம் சரி.
யூஸ் ஆனது கரெக்டாக இருக்கும்.
போட்டு பார்த்துக்கிறீங்களா?
இது வந்து ஒரு போட்டு பார்க்குறியா? பாட்டு ஒரு பீஸ் எவ்வளோ கொஞ்சம்?
500.
500 தள்ளுபடி போக கிடைக்கும்.
500 ரூபாய். சரி சரி கொஞ்சம் பிடிக்கும்.
சரி போட்டு பார்த்துட்டு வா.
ஃபேன் போட்டு ஃபேன் போட்டுக்காங்க.
பார்த்து வா, பார்த்துக்கலாம்.
கலர் அது ரெண்டு இருந்துச்சுங்க, ஒன்று போயிடுச்சா? இது 500 ரூபாய் ஒன்று.
ஒன்று 500 ரூபாயா? எதில் இதில் எடுத்துக்கிறியா? இதில் எடுத்துக்கிறியா?
இதே எடுத்துக்கலாமா?
ம் சரி போடு கொடுங்க.
ஆஃப் ஹேண்ட் ஒன்று தட்டுங்களா?
ஆ ஆஃப் ஹேண்ட் ஒன்று.
கலர் பாருங்கண்ணா.
ஆ
அதான் கருப்பு விட்டு வேறு கலர்
வேறு ஏதாவது காணும்.
அது ஆ அது வேறு கொடு.
இருங்க, சைஸ் இது ரெண்டும் பெரிய சைஸ் கொஞ்சம் போட்டு பார்த்துக்கிறீங்களா?
ஆ பெருசா
ஒரு டைம் போட்டு பார்த்துக்கிறீங்களா?
சரி
ஒரு டைம் போட்டு பார்க்குறேன். சைஸ் பெருசு.
இது வாங்கிட்டா கூட நல்லா இருக்குங்க கண்ணு, போட்டுக்கலாம்ல. ம்
இருட்டும். ஃபுல் ஹேண்டு 2 ஆஃப் ஹேண்டு 1 அப்படின்னு வச்சுக்கலாம்.
சரி சரி வாங்கிக்க வாங்கி.
நாலு எடுத்து 1000 ரூபாயாம்மா. நாலு எடுத்து 1000 ரூபாயாம்மா.
அதை எடுத்துக்கலாம் இன்னொரு நாளைக்கு.
அது ஒரு பீஸ் 500 ரூபா. இது நாலு எடுத்து 1000 ரூபாய்.
சுமன்.
4 எடுத்து 1000 ரூபாயா? இந்த பீஸ்
இல்லைம்மா, மூணு 1500.
மூணு எடுத்து 1500.
எடுத்துமா, இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்.
நாலு எடுத்து 1000 ரூபாய்.
அது அங்கே வெளில இருக்கு. டீ ஷர்ட் அது மாதிரி.
வாங்கிட்டாங்கப்பா.
அது ஒன்று தான் இருக்கா? ஆட்டுனாரா? அங்கே வச்சிருக்கேன். அங்கே தான் இன்னொன்று இருக்கு, அதோட வச்சிரு. அங்கே இருக்கு பாருங்க.
வேறு ஏதாவது பார்க்குறியா?
வேற அவ்வளோதான், அவ்வளோதான் போதும்.
வேண்டாமா? பார்க்குறியா?
சட்டையா?
ஆ. ம், பார்க்குறியா?
வேண்டாம்மா, சட்டை இருக்குல்ல போதும்.
எனக்கு போதுமா? சரி,
ஆ போதும் போதும்.
வேண்டாம்மா, இதே போதும்.
ஆ ஆ பில் போடு.
போ.
ஆ ஓகே. ஆ ஒரு நிமிஷம். பேடிஎம் அக்செப்டடா? ஆ சரி. அம்மா செருப்பு.